திருக்கழுக்குன்றம் ஸ்தலம் நால்வரால் பாடல் பெற்ற ஸ்தலமாகும். இத்தலத்தில் முதல் யுகத்தில் சண்டன், பிரசண்டன் ஆகிய இரு கழுகுகளும், இரண்டாம் யுகத்தில் சம்பாதி, சடாயு ஆகிய இரண்டு கழுகு அரசர்களும், மூன்றாம் யுகத்தில் சம்புகுந்தன், மாகுந்தன் ஆகிய இருவரும் சாபம் பெற்று கழுகுகளாக பிறந்து முக்தி பெற்றனர். திருக்கழுக்குன்றம் ஸ்தலம் ரிக் வேதம் வேராகவும், யஜுர்வேதம் மத்தியாகவும், சாமவேதம் அடியாகவும், அதர்வண வேதம் சிகரமாகவும் அமைந்ததால் இம்மலைக்கு வேதகிரி என பெயர் பெற்றது. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக வேதகிரீஸ்வரர் அருள் பாலிக்கிறார். இங்கு கருவறைக்கு எதிரில் நந்தி இல்லாமல் இருப்பது சிறப்பாகும்.
மூன்றாம் யுகத்தில் கழுகு சாபம் பெற்று மீண்ட வரலாறை நாதசாது யூடியூப் சேனல் மூலமாக காணலாம். வாருங்கள். இந்து மதத்தின் நான்காவது யுகம் கலியுகமாகும். கிருஷ்ணர் இறந்த பிறகு துவாபரயுகம் முடிந்ததும் கலியுகம் தொடங்கியது. கலியுகம் தோன்றியது முதல் தென் கைலாலயம் என்று அழைக்கக்கூடிய வேதமலையில் சிவபெருமான் சுயம்பாக தோன்றி அருள் பாலித்து வருகிறார். சிவனை நோக்கி பூஷா, விருத்தா என்கிற இரு முனிவர்கள் கடும் தவம் புரிந்து வந்தனர். அரிய தவம் செய்ததால் சிவபெருமான் உள்ளம் மகிழ்ந்து இருவருக்கும் காட்சியளித்து இவ்வாறாக அருள் புரிகிறார்.
உங்கள் இருவருக்கும் நம்முடைய திருமேனி அருள் செய்கிறேன். ஒரு கல்பகாலம் அந்த பதவியில் இருங்கள். அவ்வாறிருந்தால் பிறகு முக்தி அளிக்கிறேன்.
கல்பகாலம் என்றால் என்ன குருவே?
பிரம்மனின் ஒரு பகலின் காலம் கல்பகாலம் ஆகும். மகாயுகங்களுக்கு சமமானது இந்த கல்பகாலம்.
அதுவரைக்கும் ஐம்பொறிகள் நன்மார்க்கத்தில் இருப்பதை யார் கண்டார்கள்? நிர்மல மூர்த்தியே எங்களுக்கு இப்போதே முத்தி பேற்றினை அருள வேண்டும்.
சிவபெருமான் கடும் கோபம் அடைகிறார். பின்பு இவ்வாறாக சாபமிடுகிறார்.
தன்னுடைய திருமேனி போல உருவத்தை ஏற்காமல் என் திருவருளையும் ஏற்றுக்கொள்ளாமல் இருவரும் உதாசனம் படுத்திவிட்டீர்கள். ஆதலால் நீங்கள் இருவரும் கழுகு உருவாக பிறந்து கடல் சூழ்ந்த உலகில் திரியுங்கள்.
முனிவர்கள் இருவரும் பயத்தில் நடுங்கினர். நடுக்கத்துடன் சிவபெருமானை நோக்கி,
எம் பெருமானே, கழுகு உருவாக பிறந்தாலும் உங்கள் திருவடி தொண்டு தொடரவும் இந்த சாபத்தின் முடிவும் கட்டளையிட்டு அருள வேண்டும் பரமபிதாவே.
நீங்கள் இருவரும் காசிப முனிவரிடத்தில் கழுகுகளாக பிறந்து உங்களுடைய அலகினால் இந்த வேதமலையை கீறினால் அதில் ஆகாய கங்கை அலைவீச உண்டாகும். என்னை தினமும் பூஜித்து வர கலியுக முடிவில் முக்தியடையுங்கள்.
அவ்வாறே இருவரும் காசிப முனிவருக்கு சம்பு, ஆதி என்ற பெயருடன் கழுகுகளாக பிறக்கின்றனர். பரமசிவனின் கட்டளைப்படி கழுகுகள் இரண்டும் தன் அலகுகளால் வேதமலையை கீறுகின்றனர். சிறிது நேரத்தில் அங்கு ஆகாய கங்கை பீரிட்டு உருவாகியது.
அந்த ஆகாய கங்கை நீரில் இரு கழுகுகளும் நீராடத் தொடங்கியது. நீராடிய பிறகு கமண்டலத்தை எடுத்து வந்து ஆகாய கங்கை நீரை நிரப்பி கொண்டு சென்றன. கொண்டு வந்த நீரினால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தன. பின்பு மலர்கூடையுடன் காட்டில் பறந்து அங்கு மலர்ந்திருக்கூடிய மலர்களை பறிக்கின்றனர். அவற்றை எடுத்து வந்து சிவனுக்கு தூவி இருவரும் வழிபடுகின்றனர். பிறகு சிவன் வீற்றிருக்க கூடிய வேதமலையின் கோபுரத்தை 3 முறை பறந்து வலம் வந்து வழிபடுகிறது. பின்பு அங்கு இருக்கக்கூடிய பாறையின் மீது கழுகுகளுக்கு உணவு வழங்குவதற்காக காத்திருக்கும் நபரிடம் வந்து சர்க்கரை பொங்கலை உணவாக உண்ணுகின்றனர். இந்த நிகழ்வுகளை தினமும் நண்பகலில் செய்து வந்தனர். இதனால் இத்தலத்திற்கு திருக்கழுக்குன்றம் என பெயர் பெற்றது. இவற்றை கண்ட பரமசிவன் மனம் மகிழ்ந்து காட்சியளிக்கிறார்.
சம்பு, ஆதி, நீங்கள் இருவரும் தினமும் செய்து வந்த பூஜையில் நான் உள்ளம் குளிர்ந்தேன். இந்த கலியுகம் முடிவதற்குள்ளாகவே இப்போதே உங்கள் இருவருக்கும் அருள் புரிந்து முக்தியளிக்கிறேன்.